வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே வீடியோவும் நான் போட்டிருப்பேன். அந்த வேல் பூஜையை பற்றிய வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரம் பண்ண பூஜையை பற்றி. எப்போவுமே வேல் பூஜை பண்ணிவிட்டு அடுத்தது அது கூடவே வந்து வெற்றிலை தீபம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் போட்டுருவேன். ரெண்டு முருகர் சிலை வந்து என்கிட்ட வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முத்துமலை போயிருந்தப்ப வாங்கினதுன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது வந்து இந்த மரத்தாலான சிலை ஒன்று. இப்போ இன்னொன்று பார்த்திங்கன்னா அது என்ன மெட்டீரியல்னு தெரியலை, ஆனால் நல்லா வெயிட்டாக கருப்பு கலரில் இருக்குது. அது வந்து பழனிலேருந்து எனக்கு கிடச்சது முருகன் சிலை. அது அந்த வேலும் முருகரும் வந்து பழனிலேருந்து கிடச்ச முருகன் சிலை வேலு. இந்த வெற்றிலை தீபத்தில் ஒரு வேல் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை நான் ஏற்கனவே வச்சு கும்பிட்ட வேலு. அடுத்தது இந்த முருகரோட இருக்க அந்த சின்ன வேல் தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினது. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வேல் வந்து நான் வச்சுருக்கேன். சின்னதாக ஒன்று, அடுத்ததாக நான் வாங்கின வேல் இது பார்த்திங்கன்னா இது பழனி முருகரும் அங்கே வாங்கின வேலும். இது ரெண்டும் வந்து இப்போ புதுசாக நல்லா வச்சு சிறப்பாக பூஜை பண்ணி வெத்தலை தீபமும் போட்டாச்சு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு இந்த வீடியோவை நான் வந்து போட்டிருக்கேன். நீங்களும் யார் யாரெல்லாம் வந்து முருகருக்காக வெற்றிலை தீபம் போடுறீங்க, ரெண்டாவது இந்த வேல் பூஜை செய்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.